பொறுமை பொறுமை பொறுமை.
அவசரப்படாத.
பெருமாள்கோவில்பட்டி நெய் கறி ஒரு 80 ஆடு 3 மணிக்கு போட்டு இன்ன வரைக்கும் 80 ஆடு காலி பண்ணிருக்காங்க.
ஏ வைப்பா வைப்பா.
இன்னும் ஒரு 20 ஆடு ஆர்டரோடு இருக்குது. பாவம் பிள்ளைய டயர்டாகி நிற்குதுங்க.
இப்ப சாவி கொடுத்து விடுப்பா, அவர் வீட்டுல போய் இறக்கி விட்டா.
ஏய், இந்த கிளம்பிட்டு என்ன?
எதுக்குப்பா
எனக்குன்றா?
எதுக்குப்பா?
ஏய், இந்த 200 கறி
ஒரு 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 உனக்கு அந்த ஆடையும் சொல்லிட்டேன் நான். ஒரு இவன் 2 மணிக்கு காசு கொடுத்து போன ஆளுக்கு கொண்டு வந்திருக்கேன். உனக்கு அந்த ஆடும் தருவேன். ஒரு
இந்த மொக்க எமுட்றா எனக்கு?
ரத்தம் வேணுமா? அந்த பிடிச்சிருக்கேன்.
ரெண்டுமே மொக்கம் எனக்கு.
யார் பிடிக்கிறாங்க? ஏமா தூக்கி.
டேய், எலும்பு கறி
ஆமாம் ஆமாம்.
அவங்க என்ன சொல்றாங்க தெரியல.
எமுட்றா ஒரு கிலோ.
ஆ அதை எடுக்கக்கூடாதுல்ல, அருக்குள்ள எடுத்தோம்னா போட்டு தள்ளிட்டு வாங்கிட்டு வேண்டாம். அது போய் இன்ஸ்டால் போடுவோம்.
நான் ஃபர்ஸ்ட் போறது நான் இங்க இருக்கேன்.
ஒரு இன்ஸ்டால் லைவ் போட்டு விடுவோம்.
லைவ்ல வேணாம் போய்.
லைவ் தானே போட்டுருக்கீங்க இப்போ?
எலும்பு எல்லாம் பறிக்க இருக்காரு.
ஆ, தனியாக கொடுப்போம்.
லைவ் தான் போட்டுருக்கு. இன்ஸ்டால் யூடியூப் லைவ் போட்டு.
இது யாருப்பா கடிய?
ரத்தம் ஊத்திக்கிறவா?
எனக்குடா அது? அது யாருன்னு தெரியல.
இல்லை.
ஆமாம்,
ஆ
சேர்த்து வேணுமா? வேணுமா?
ஆமாடா, அதுக்கு தான் நின்றுருக்காங்களே, அதை வைக்காம வந்துட்டேன்.
எடுத்து போ.
இது அப்புறம் 3 ஆட்டம் தான்.
கிண்ணத்தோட ரெண்டு தூக்கி போடு.
ரெண்டு ரத்தம்.
ஏய், முதல் ஒரு ஆட்டத்தை வாங்கி 2 ஆட்டம் வாங்கிட்டு இப்போ ஒரு ஆட்டம் தான்.
ஆமா, அதுதான் சொல்றேன்.
3 ஆட்டம் மொத்தம்.
ஆகும் ரெண்டு ரத்தம்.
எப்போ உனக்கு என்ன ஒன்று எடுத்து போடா மொக்க செல்லாம்.
இந்த எலும்பு ரெண்டு. இது யாருப்பா?
இந்த பழனிசாமாவுக்கு.
ஒரு 50,000 அக்கௌண்ட் ஏற்றி விட எனக்கு.
சோடி ரெண்டு சோடிடா.
ரெண்டு சோடி.
அதோட மட்டும் மட்டும்
ஏய் மாப்பிள்ளை எங்க இருக்கியா? மாப்பிள்ளை தவா.
என் மொக்க எதுக்கு எமுட்றா?
மொக்கண்ணே அப்படி தூக்கி பண்ணு.
850 ரூபாண்ணே.
ஆமாம், 1000 கொடுத்துருந்தா எலும்பு வச்சுறாங்க.
நம்ம மொக்கண்ணே
எறும்பு வாங்கிக்கிறேன். 850 எறும்பு ரூபா.
எங்கடா இருக்காங்க?
முக்கானே அங்கிருந்து தூரமா.
வாண்ணே வாண்ணே, அந்த மொக்கன்னு அடிக்கிறாரு நம்மளை.
2000 ரூபாய்க்கு கறி எடுத்திருக்காரு.
நான் பார்த்துக்கினேன்.
இந்த எறும்பு வெட்டி விடு ஒரு ஆள்.
நிற்கிறது யாருன்னு தெரியுதா? மதுரை ஃபேமஸ் கொத்தனார் மேஸ்திரி பாலமுருகன். இன்னைக்கு ஆட்டில் இறங்கி களத்தில் இறங்கி கிட்டத்தட்ட 30 ஆடு அவன் தனியாக உரிச்சு வெட்டியிருக்கான். இல்லை வேர்த்து உருவிட்டு நிற்கிறேன். எந்த தொழிலை போனாலும் அவன் திறமையை காட்டி சாய்ச்சிட்டான்ல.
ஒரு கையிலே தொழில் வச்சு எல்லா தொழிலுமே.
ஆமாம்.
போட்டு போட்டு காட்டு.
ஹலோ, இப்போ வந்து நின்று கண்டுபிடிக்கிற உனக்கு நான் சொல்லுவோமா?
ஆ.
எத்தனை மணிக்கு காலைல ஓட்டீங்க? அந்த மணிக்கு வந்த ஒரு லைவ் நல்லா.